மதுரை மீனாட்சி அம்மன் ஆலயத்தில் ஹரிஜன ஆலய பிரவேசம் நடத்த Rajaji யின் பரமசீடர் மதுரை வைத்தியநாத ஐயர் முனைந்து வேலை செய்தார். அது கண்ட சனாதனிகள் வைத்தியநாதர் ஐயர் ஹரிஜனங்களை அழைத்து கொண்டு மீனாட்சி அம்மன் ஆலயத்திற்குள் நுழைந்தால் சனாதனிகளால் ஏற்பாடு செய்யப்பட்ட ரவுடிகள் அரிவாள், வேல்கம்பு போன்ற பலத்த ஆயுதங்கள் கொண்டு அவர்களை தாக்குதல் நடத்தி அங்கயற்கண்ணி ஆலயத்தை இரத்தக்கரை படிம்படியாக செய்து கொலைகள் நடத்த திட்டமிட்டிருப்பதாக தகவல் வருகிறது. இந்த தகவல் வைத்தியநாத ஐயருக்கு தெரிந்ததும் என்ன செய்வது என்று தெரியாமல் திகைத்தார். Rajaji மந்திரி சபையும் கதிகலங்கி நின்றது. அங்கையர்கண்ணி மீனாட்சி அம்மன் ஆலயத்தில் அசம்பாவிதம் நடக்கக்கூடாது என்று அரசும் பயந்தது. அந்த சமயம் நிட்டிங் கம்பெனி வேலை நிறுத்தம் தொடர்பாக தேவரை கைது செய்து சிறையில் அடைத்து அவர் மீது நூத்தி பத்தாவது செக்ஷன் படி கடுமையான வழக்கு Rajaji சர்க்கார் போட்டு ஜாமீன் வழக்கு நடந்து கொண்டிருந்த நேரம். காங்கிரஸ் ஆட்சியில் Rajaji யினால் பலவிதமான துன்பங்களுக்கும் தொல்லைகளுக்கும் தேவர் ஆளாக்கப்பட்டு இருந்தாலும் தேவர் இல்லாமல் ஆலய பிரவேசம் ஒழுங்காக நடைபெற முடியாது என்று கண்ட Rajaji வைத்தியநாத ஐயரை தூது அனுப்பி தேவரை அணுகி ஆலய பிரவேசம் அமைதியாக நடைபெற தேவர் தலையிட வேண்டும் என்று சொல்ல வைத்தார். அரசால் முடியாததை தேவர் செய்வார் என்று Rajaji நம்பினார். வைத்தியநாத ஐயர் பல முறை அலைந்து கடைசியில் தேவரை கண்டு கண்கலங்கி கரமேந்தி முறையிட்டார். தனக்கும் Rajaji க்கும் உள்ள அரசியல் விரோதத்தை இதில் காட்டாமல் ஆலய பிரவேசம் வெற்றிகரமாக நடக்க தேவர் உதவி புரிந்தார். ஸ்ரீ வைத்தியநாத ஐயர் அவர்கள் மீனாட்சி அம்மன் ஆலயத்துக்குள் ஹரிஜனங்களை அழைத்து கொண்டு உள்ளே நுழைகிற போது சனாதினிகளால் ஏற்பாடு செய்யப்பட்ட ரவுடிகள் கலகம் விளைவிக்கப் போவதாக கேள்விப்படுகிறேன். ஹரிஜனங்களை பயங்கரமான ஆயுதங்களால் தாக்கி அங்கயற்கண்ணி மீனாட்சி ஆலயத்தை இரத்த கரைப்படிய செய்ய போவதாக எனக்கு தகவல் கிடைத்துள்ளது. சனாதனிகளால் ஏற்பாடு செய்யப்பட்ட அந்த ரவுடி கும்பலை எச்சரிக்கிறேன். வைத்தியநாத ஐயர் ஹரிஜனங்களை அழைத்து வருகிற போது அடியேனின் உட வருவேன். ஏதேனும் அசம்பாவிதம் நடந்தால் அந்த ரவுடி கும்பலை சந்திக்க வேண்டிய முறையில் சந்திப்பேன் என்று பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அறிக்கை வெளியிட்டார். பத்திரிகை வாயிலாக அல்ல, ஒரு துண்டு பிரசுரம் மூலம் தேவர் அறிக்கை வெளியானது. அது கண்ட சனாதனிகள் ஏற்பாடு செய்த ரவுடி கும்பல் தேவரே வருகிற போது நம்முடைய ரவுடித்தனம் செல்லாது என்று அஞ்சி ஓடி ஒளிந்து விட்டனர். ஆலய பிரவேசம் மீனாட்சி அம்மன் கோவிலில் அமைதியாக நடந்தது. ஹரிஜனங்கள் அன்னை மீனாட்சியை தரிசனம் செய்து வணங்கினார்கள். தேவரை ஹரிஜன விரோதி என்று வரலாறு தெரியாத சிலர் பேசுகிறார்களே, அவர்களுக்கு மீனாட்சி அம்மன் ஆலய பிரவேசம் சரியான பதிலாகும்.
தேவருக்கு மீனாட்சி அம்மன் கோவில் அரிஜன ஆலய பிரவேசத்திற்கும் சம்பந்தமில்லை என்று கூட பேசுகிற சில பேர் உண்டு. அந்த சில பேருக்கு சொல்கிறேன், அன்று தேவர் அறிக்கை வெளியிடாமல் இருந்திருந்தால் ஹரிஜனங்களை அழைத்துக் கொண்டு மீனாட்சி அம்மன் ஆலயத்துக்குள் வைத்தியநாத ஐயர் நுழைந்தே இருக்க முடியாது. Rajaji சர்க்கார் நடந்தாலும் கோவிலுக்குள்ளே போலீஸை வைத்து துப்பாக்கி பிரயோகமாக செய்ய முடியும். போலீஸ் துணை இல்லாமல் அமைதியாக ஆலய பிரவேசம் நடந்ததுக்கு காரணம் தேவரே எதிர்ப்பாளர்களுக்கு எச்சரிக்கை விடுத்து தேவரே முன்னின்று நடத்தியதால் ஆலய பிரவேசம் வெற்றிகரமாக முடிந்தது. அந்த அளவுக்கு தமிழக அரசியலில் மிக பெரும் அரசியல் சக்தியாக விளங்கியவர் தேவர். அரசாங்கத்தால் முடியாததை பசும்பொன் முத்துராமலிங்க தேவரால் முடியும் என Rajaji நம்பினார். அதற்கான் அரசியல் பகைமையை மீறி அவர் தேவரிடம் உதவி கேட்கச் சொன்னார். தேவரும் அரசியல் பகைமையை மீறி Rajaji க்காக அவரும் அரிஜன மக்களுக்காக அந்த போராட்டத்தில் தான் பங்கேற்று நடத்தி காட்டுகிறேன் என்று நடத்தியும் காட்டினார்.